அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி.
ஜீவன், உயிர், ஆன்மா. என்னது? ஜீவன், உயிர், ஆன்மா, உடல் தனி. ஆனால் இந்த முப்பொருளும் ஒன்று சேர்ற பொருள், முப்பொருளும் பிரிகிற பொருள். உடல் பிரியறதும் இல்லை, ஒன்று சேர்றதும் இல்லை.
அப்ப திருமூலர் வந்து உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்.
உயிரும்
என்ன சொல்கிறார் அவர்?
உடம்பார் அழியின் உயிரார் அழியின்.
ஆமாம், உடம்பு போச்சுன்னா உயிர் அழிஞ்சிடும், உயிர் போயிடுச்சுன்னா உடம்பு அழிஞ்சிடும். ரெண்டும் ஓணும். ரெண்டும் நான் என்ன சொன்னேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்ன கூட, உயிர் இல்லாத உடல் இருக்காது, உடல் இல்லாத உயிர் வாழ முடியாது. ரெண்டும் இணைஞ்சாதான் இல்லையா? விந்து ரெண்டு விதமாக, ஒரு மனுஷனுக்கு ஒரு விந்து இருந்தால் போதாதா? ஏன் ரெண்டு விந்து வேணும்? ஒரு பெண்ணுக்கு ரெண்டு ஒரு சுரோனிதம் இருந்தால் போதாதா? ஏன் ரெண்டு வேணும்? ஒரு கரண்ட்டுக்கு ஒரு பேஸ் ஒரு ஆயிரம் இது வந்தால் வோல்டேஜ் வோல்டேஜ் வந்தால் என்ன ஒரு தப்பு இல்லையா? ஏன் நியூட்ரல் பேஸ் வேணும்? நியூட்ரல் பேஸ் இருந்தாலும் ஆயிரம் வோல்டேஜ் வந்தால் கூட ஒரு லைட் எரியாது. அது கூட நியூட்ரல் சேர்ந்தால் தான் லைட் எரியும். அதே மாதிரி சூட்சும விந்து மட்டும் இருந்தால் உலகத்தில் பயன்படாது, ஸ்தூல விந்து இருந்தால் மட்டும் பயன்படாது. சூட்சும விந்தும் ஸ்தூல விந்தும் நியூட்ரல் பேஸ் மாதிரி, இது ரெண்டும் சேரும்போது தான் நீ கடவுள் அடைய முடியும். இது ரெண்டும் பிரியும் போது நீ மனுஷன். அப்போது இந்த சூட்சும விந்து ஸ்தூல விந்தோட கீழே இறங்கி வந்து பெண்ணுனோட புணர்வு பண்ணும்போது போய் போகிறது உலக உற்பத்தி. இது மேலேருந்து கீழே இறங்குது. ஆனால் யோகத்து மூலிமா கீழே இருக்கிற ஸ்தூ ஸ்தூல விந்தை மேலே ஏற்றுற, மேலே ஏற்றி சூட்சும விந்தோட கலக்கும்போது இறைவனை பார்க்குற. இதுதான் நடந்துக்கின்னு இருக்குது உலகத்தில். ஞானிக்கும் அஞ்ஞானிக்கும் உள்ள வேறுபாடு இதுதான், வேற ஒரு அதிசயமும் கிடையாது. இது ரெண்டும் சேர்க்கறதுக்கு மன உறுதி வேணும். எதை ஒன்றா இழப்பேன் இறைவா உன்னை மட்டும் இழக்க மாட்டேன்ற மன தைரியம் வேணும். கடவுள் போனாலும் பரவாயில்ல, எனக்கு சொத்து சோகம் இருந்தால் போதும்னா வராது. ஒருபோதும் எவனாலையும் அனுபவிக்க முடியாது. சும்மா கதை பேசலாம் உட்காந்துக்கின்னு, இன்றைக்கெல்லாம் நான் கடவுளை பார்த்தேன், கும்பிட்டேன், சேவித்தேன், இது பண்ணேன் அது பண்ணேன்னு சொல்லலாமே தவிர நிஜத்தில் அனுபவிக்க முடியாது. எவனொரு மனம் மனம் இல்லாத நிலையில தான் இறைவனை பார்க்க முடியும். மனம் இருக்கிற நிலையில் மனுஷனாக தான் இருப்பேன். அதனால் இறைவனுக்கும் உனக்கும் தொடர்பு கிடையாது. அதனால தான் சொன்னான், கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லைன்னா.
விண்டவர் கண்டதில்லை, கண்டவர் விண்டதில்லைன்னு என்ன கேட்க சொல்கிறான் மனுஷன்? பார்த்தவன் பேசுறதில்லை, பேசுகிறவன் பார்த்ததில்லை அப்படின்றான். அப்போ இவ்வளோ சித்தர்கள் பார்க்கல, இவ்வளோ பேசிக்கிறானே, இவ்வளோ ஞானிகள் பார்க்கல, பேசிக்கிறானே, இப்படி தானே இவங்களுடைய அர்த்தம். ஆனால் அதனுடைய உண்மையான பொருள் அது இல்லை. பார்க்குற இடத்துல நீ பேச முடியாது, பேசுகிற இடத்துல அதை பார்க்க முடியாது. எப்போ நீ சூட்சம விந்துவாக இருக்கும்போது உன்னால் பேச முடியாது, ஏன்னா நீ தனித்து போயிடுவ. ஸ்தூல விந்தாகும்போது கூட்டமாக இருக்கிற பேசலாம். இதனால் சொன்னான், கண்டவர் விண்டில் பார்க்குற இடத்துல பேச முடியாதுடா, பேசுகிற இடத்துல பார்க்க முடியாது. இப்போ இங்கேருந்து கடவுளை பார்க்க முடியாது. ஆனால் இங்கே இருக்கிறது உலகம் உன் கண்ணிலேருந்து மறைஞ்சு போச்சுன்னா கடவுளை பார்க்கலாம், உலகத்தை பார்க்க முடியாது. நீ எப்போ கடவுளை பார்ப்ப? உலகம் உன் கண் பார்வையிலேருந்து எப்போ மறையுதோ அப்போ கடவுளை பார்ப்ப. கடவுள் எப்போ உன் கண் பார்வையிலேருந்து மறையுதோ அப்போ உலகத்தை பார்ப்ப. இதான் வாழ்க்கை சாமி.
பிடிக்கணும். சிவத்தை பிடிக்கணும்னா நம்ம பாடம் தான் அவசியம். நம்ம பாடம் இல்லாமல் சிவத்தை போய் பிடிக்கவே முடியாது. ஆமப்பா இருவிழியின் மத்தியில்தான், இந்த ரெண்டு கண் புருவ மத்தியில், ஆமப்பா இருவிழியின் மத்தியில்தான் அப்பனே மூக்கு நுனி அடிவாரத்தில் நேமப்பா ஈசன் வீற்றிருக்கும் பீடம் நிலையறிந்து கொண்டவர்க்கு நன்றாய் தோணும். நாமப்பா கண்டல்லோ விபூதியோடு நலமான சந்தனமும் புட்டகத்தை தாமப்பா குங்குமம் கஸ்தூரி இட்டு தயவு பெற பூசிப்பது அறிந்திப்பாரேனாரு. குங்குமம் கஸ்தூரி இதெல்லாம் அந்த நெத்தியில் வைக்கிறோமே, அது ஏன் வைக்கிறோன்னா ஆற்றல் அங்கே தான் இருக்குது. எப்போ உங்களுக்கு நினைவு அங்கே இருக்கிறதுக்காக அதை வச்சுக்கிட்டே இருங்க. அதை வைக்க வைக்க அங்கே உங்கள் கை படப்பட உங்களுக்கு நினைவு அங்கேயே இருக்கும். அந்த இடத்த உத்து உத்து பார்க்கும்போது உங்களுக்கு அது வேலை செய்ய ஆரம்பிக்கும், ஆற்றல் பெருகும். நீங்கள் அடுத்த அடுத்த நிலைக்கு போய் இறைவனை பிடிச்சிக்கலாம்.
இறைவன் கூட தொடர்பை எப்படி ஏற்படுத்தி? ஒரு மனிதன் வந்து இ- இறைவன் கூட தொடர்பை அஹ், ஏற்படுத்திக்கணும்.
இறைவன் கூட தொடர்பை ஏற்படுத்திக்கணும்.
ஏற்படுத்தி எப்படி எப்படி ஏற்படுத்தி?
எப்படின்னு கேட்குறீங்க. மூலாதாரத்தை நமக்கு இந்த பாடம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? மூலாதாரத்திலிருந்து ஆறு ஆதாரங்கள் வழியாக நம்ம மூச்சு காற்றை இயக்குறோம். இது போயிட்டு வந்து போயிட்டு வந்து நமக்கு பழகிடுச்சு. பழகிட்ட உடனே திருமூலர் சொல்கிற மாதிரி மண்மனம் எங்குண்டு வாயு அங்குண்டு. அப்போது உங்கள் மனசு எங்கே இருக்கோ அங்கே மூச்சு காற்று போயிடும். அப்போது உங்கள் மனசை ஒவ்வொரு ஆதாரத்தின் வழியாக நீங்கள் போக போக உங்கள் மூச்சு காற்றும் அதோடு வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி வரும்பொழுது அந்த மூச்சு காற்று எடுத்துகிட்டு போய் இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி நம்ம சொன்னோம் இல்லையா, மௌனமாக இருக்கணும், எல்லாம் ஆடு மாடு கூட இருக்கேன்னு, அந்த மாதிரி ஒரு இடம், அந்த இடத்துல அந்த மௌனம்ன்ற இடத்துல இந்த மூச்சு காற்று போயிடுச்சுன்னா அந்த இடத்துல அது நிற்கும் போது அங்கே நிறுத்தணும். அதை அதுக்கான படம் இருக்குது. அந்த இடத்துல அது நிற்கும் போது அங்கே ஒரு வேலையை அது ஆரம்பிக்குது. அப்போ அந்த வேலை செய்கிற போது உங்களுக்கு அங்கே ஒரு மிகப்பெரிய வெளிச்சம். அதுதான் அச்சுள்ள விளக்கு. எண்ணெயும் இல்லை தண்ணியும் இல்லை, சிக்குது சிக்குது வாழைப்பெண்ணன். அது சிக்காமல் இருக்கிறதுக்கு இங்கே கொண்டு போகிறோம், நம்ம மூலாதாரத்துலேருந்து கொண்டு போகிறோம். அப்போ கொண்டு போனால் அந்த இடத்துல அதை வைக்கும்போது பிரகாசமாக அந்த வெளிச்சம் எரியுது. இந்த வெளிச்சத்தின் பிரகாசத்தால் இங்கே இருந்து கடந்து இப்போ சங்கு இரண்டு தாரை ஒன்று சன்ன பின்னலாகையால் மங்கி மாளுதே உலகில் மானுடங்கள் எத்தனை. சங்கிரண்டையும் தவிர்த்து தாரை ஊத வல்லாரேல் கொங்கை மங்கை பங்கரோடு கூடி வாழலாகுமேன்னு ஒரு பாடலில் சொல்கிறார். அப்போ என்ன அர்த்தம்னா, இந்த செங்கு சங்கு ரெண்டையும் தவிர்த்துட்டிங்கன்னா, இந்த சங்கு ரெண்டுன்றது இடகலை பிங்கலை, சூரியக்கலை சந்திரக்கலைன்ற இந்த மூச்சு காற்று, இதை நீங்கள் தவிர்த்துடணும். தவிர்த்தணுன்னா மூச்சு விடாமல் இருக்க முடியாது. இந்த ரெண்டு மூச்சையும் ஒன்றாக்கணும். இந்த ஒன்றாக்கி எடுத்துன்னு போய் சுழுமுனைக்கு வச்சிடணும். இந்த சுழுமுனையில் போயிடணும் அந்த மூச்சு காற்று அப்படின்னு. அப்போ அங்கே போனால் என்ன ஆகும்னா, சந்திரக்கலையும் சூரியக்கலையும் இணைஞ்சு அக்னி கலையில் ஓடும். இது அக்னி கலையில் ஓடும் பொழுது எந்த இடத்துல ஓடணும்? இப்போ நான் சொன்னேன் இல்லையா, வச்ச விளக்கு எரியுது, எண்ணெயும் இல்லை தண்ணியும் இல்லை. அந்த இடத்துல இருந்து அந்த வச்ச விளக்கு அங்கே இருந்து அடுத்த ஸ்டெப்பு சுழுமுனை வழியாக, அதுதான் இங்கே சொல்கிறது அக்னி கலைன்னு. இந்த ரெண்டுத்தையும் இணைச்சி அக்னி கலையில் வரும்பொழுது சுழுமுனை மேலே ஏறிடும். ஏன்னா இந்த அதுக்காக தான் இங்கே விளக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த விளக்குலேருந்து சுழுமுனை வழியாக ஏறும்போது பிரம்மரந்திரத்தில் அது உட்காரும். இப்போ பிரம்மரந்திரத்தில் இருக்கிறது தான் சூட்சும உடல். எங்கே இருக்குது நமக்கு சூட்சும உடல்னா பிரம்மரந்திரத்தில் இருக்குது. அப்போது சுழுமுனை வழியாக நீங்கள் வந்து
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி. ஆகாமியத்தை உணர வைத்த குருவே போற்றி. இன்ப துன்பம் நாட்டம் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.